தள்ளுறான் தள்ளுறான்.
नहीं नहीं, इधर नहीं आना है, इधर नहीं आना है, ये नहीं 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 नहीं, ये बोलेंगे इधर नहीं आना है।
யோ மோனு பாய் சொல்லுங்க பாய், இவனை தள்ளி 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 விடுங்க. ஐயோ நண்பர்களே, என்னென்ன பண்றது அவனுக்கு தெரில. ஆ ஊன்னா வந்துடுறாங்க, காமிக்க முடியாது காமிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு. ஆனா இன்னைக்கு நம்ம காமிச்சுதான் தீருவோம். உங்களுக்கு நீங்க பார்த்துன்னு இருந்தீங்கன்னா சில்கான வெரைட்டியை நான் எடுத்துன்னு வந்துட்டேன், நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். ஃபுல்லா இந்த மாதிரி வெரைட்டியை நான் உங்களுக்கு காமிக்க போறேன். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் இருங்க. ஸோ ஒன் பை ஒன் நான் உங்களுக்கு காமிக்க போறேன். எல்லா வெரைட்டியும் என் கூடவே இருந்து என்ஜாய் பண்ணுங்க. கான்செப்ட்ஸை வெரைட்டிஸை பாருங்க. ஃபர்ஸ்ட் நான் இன்னைக்கு காமிக்கிற வெரைட்டிஸ் எல்லாமே நீங்க பார்த்துன்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல பியூட்டிஃபுல்லான golden zari tassels plus golden ஜெரிடு முந்தில உங்களுக்கு ஒர்க்கு நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். இந்த மாதிரி யூனிக்கான வெரைட்டிஸ்லாம் நீங்க பார்த்துன்னே இருங்க. இந்த மாதிரி உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிருக்க போகுது பாருங்க. ரேஞ்சஸ் எல்லாமே நம்ம கிட்ட நீங்க சொல்ல போனோம்னா ஐநூறு, அறுநூறு, முந்நூறு, இருநூறு, நானூறு அந்த மாதிரி ரேஞ்சஸ்ல நம்ம கிட்ட இருந்து ஏகப்பட்ட வெரைட்டிஸ் நம்ம கிட்ட இருக்கு. சந்திரகோட் இந்த ஐட்டமோட பேரு நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். சந்திரகோட் ஐட்டம்ல இந்த மாதிரி வெரைட்டி நம்ம கிட்ட இருக்கு, நீங்க பார்த்துன்னே இருங்க. அது தகுந்து முந்தில உங்களுக்கு இந்த மாதிரி வெரைட்டிஸ் நம்ம கிட்ட இருக்குது. ஃபுல்லா இந்த மாதிரி சில்வர் ஜெரீடோட ஒர்க் உங்களுக்கு கிடைச்சிருக்குது முந்தில. பிளஸ் நம்மளுக்கு இந்த மாதிரி வெரைட்டிஸ் கூட நம்ம கிட்ட இருக்கு, நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். சந்திரகோட் வெரைட்டிஸ்னா இது நம்ம பைட்னின்னு நம்ம சொல்லலாம். சந்திரகோட் பைட்னி ஐட்டம் இந்த வெரைட்டிஸோட பேரு. கலர்ஸ் எல்லாமே நம்ம கிட்ட ஆறு, ஏழு, எட்டு அந்த மாதிரி கலர்ஸ் நம்ம கிட்ட கிடைக்க போகுது. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி பிளவுஸ்ல உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் கிடைச்சிரும். பிளஸ் அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு அந்த மாதிரி கலர் ஷேட்ஸும் நம்ம கிட்ட கிடைச்சிரும் நண்பர்களே, நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பிளஸ் பிளவுஸ்லயோ இல்ல முந்திலையோ இல்ல பல்லுலயோ உங்களுக்கு இந்த மாதிரி வெரைட்டிஸ் நம்ம கிட்ட கிடைச்சிரும். ரெண்டு சைடும் நம்ம கிட்ட நீங்க பார்த்துன்னே இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வெரைட்டிஸ் நம்ம கிட்ட ஏகப்பட்ட வெரைட்டிஸ் அண்ட் கான்செப்ட்ஸ் நம்ம கிட்ட கிடைச்சிரும். நீங்க பார்த்துன்னே இருங்க. அரை மீட்டர் லென்த் நண்பர்களே, அரை மீட்டர் லென்த்து. நீங்க எங்கேயும் போனீங்கன்னா கூட உங்களுக்கு ஃபுல் லென்த் கொடுப்பாங்களோ அது எந்த மாதிரி கேரண்டி இல்லை. நீங்க போனீங்கன்னா உங்களுக்கு அவங்க உங்களுக்கு இதை விட நிறைய வெரைட்டிஸை காமிப்பாங்க. ஆனா எந்த வெரைட்டி கம்மியால இதுல கொடுப்பாங்களோ அது உங்களுக்கு சொல்ல முடியாது. நீங்க பாருங்க, ஃபுல்லா உங்களுக்கு இந்த மாதிரி வெரைட்டிஸ் நம்ம கிட்ட கிடைச்சிரும். ஃபைவ் டு சிக்ஸ் செவன் அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கலர் ஷேட்ஸ் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைக்கும் பாருங்க. அது தவிர்த்து நெக்ஸ்ட் இதுல கொஞ்சம் சில்க் பட்டுவை தவிர கொஞ்சம் உங்களுக்கு பிரீமியம் டிசைன் மாடர்ன் வெரைட்டிஸ் வேணும்னா அந்த வெரைட்டியும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு நண்பர்களே, நீங்க பார்த்துன்னு இருக்கலாம். பிளஸ் உங்களுக்கு முந்தில உங்களுக்கு இந்த மாதிரி வெரைட்டி நம்ம கிட்ட கிடைச்சிரும். இதுல இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான வெரைட்டிஸ்ல உங்களுக்கு கலர் ஷேட்ஸும் நம்ம கிட்ட கிடைக்கும் நண்பர்களே, நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். இந்த மாதிரி கலர் ஷேட்ஸும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. நீங்க எங்கேயும் போனீங்கன்னா கூட உங்களுக்கு இதை விட நிறைய பியூட்டிஃபுல்லான வெரைட்டிஸ் எங்கேயும் கிடைக்காது, வெறும் நம்ம கிட்ட மட்டும்தான்.
பாருங்க, ஃபுல்லா உங்களுக்கு இந்த மாதிரி பிளவுஸ்ல கூட ஃபுல்லா டிசைனரி வெரைட்டிஸ் உங்களுக்கு கிடைக்க போகுது. நெக்ஸ்ட் சேலம் சில்க். ஆமா நண்பர்களே, திருநெல்வேலி சில்கும் இருக்கு, தர்மாவரம் சில்கும் இருக்கு. பிளஸ் நம்ம கிட்ட சேலம் சில்க் நெக்ஸ்ட் வெரைட்டி அதுவும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. இது பாருங்க, உங்களுக்கு இதுல நம்ம கிட்ட இந்த மாதிரி ஃபுல்லா உங்களுக்கு முந்தி நம்ம கிட்ட கிடைச்சிருக்கு. பிளவுஸ் இது நம்ம சொல்லலாம். பிளஸ் இது முந்தி உங்களுக்கு கிடைக்க போனா பல்லு நம்ம தாராளமா சொல்ல போலாம். இதுல உங்களுக்கு கலர்ஸும் நம்ம கிட்ட கிடைச்சிரும் நண்பர்களே. ஃபுல்லா உங்களுக்கு கோல்டன் ஜெரிட் ஒர்க்கு பிளஸ் இந்த மாதிரி நல்ல அற்புதமான கலர் டோன்ஸ் நீங்க பார்த்துன்னு இருக்கலாம். ஒயிட் அண்ட் ஃபுல்லா உங்களுக்கு ஷைனரி கோல்டன் கலர் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைக்க போகுது. அது தவிர்ந்தும் உங்களுக்கு வேற ஏதாச்சும் வெரைட்டி வேணும்னா அதுவும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு நண்பர்களே. ஏன்னா நீங்க எந்த வெரைட்டிஸ் அண்ட் கான்செப்ட்ஸ் உங்களுக்கு வேணும்னோ அந்த variety and concepts and collections நீங்க வெறும் கால் பண்ணா மட்டுமே போதும் நண்பர்களே. உங்களுக்கு வேற எதுவுமே பண்ண வேண்டாம் நண்பர்களே. நீங்க பார்த்துன்னு ஃபுல்லா உங்களுக்கு இந்த மாதிரி முந்தில உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிரும் நண்பர்களே. முந்திலையோ இல்ல பிளஸ் உங்களுக்கு இந்த மாதிரி ஃபுல்லா உங்களுக்கு டிசைனரி ஒர்க்ல உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைக்க போகுது. Six to seven different colour shades plus நம்ம கிட்ட இரநூறு ஐநூறு அந்த மாதிரி கலர் ஷேட்ஸும் நம்ம கிட்ட டிஃப்ரெண்டா நம்ம கிட்ட கிடைச்சிருது. பிளஸ் இது ஃபுல்லா நம்ம கிட்ட ஃபுல்லா உங்களுக்கு பிளவுஸ்ல நம்ம கிட்ட கிடைச்சிரும். இந்த வெரைட்டிஸ் எல்லாமே நீங்க பார்த்துன்னே இருக்கலாம் நண்பர்களே. இதை விட நிறைய யூனிக்கான வெரைட்டிஸ் உங்களுக்கு வேணும்னா அதுவும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. நீங்க கால் பண்ண வேண்டியது இருக்கும் ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பரு. திருநெல்வேலி, மெட்ராஸ், கோயம்புத்தூர் பிளஸ் நம்ம கும்மிடிப்பூண்டி, மன்லி, சென்னை ஏகப்பட்ட இடத்துல நம்மளோட வெரைட்டிஸ் போயின்னு இருக்கு. ஸோ எதுக்காக வெயிட்டிங்? உடனே கால் பண்ணுங்க ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பரை. வியாபாரத்தை தொடருங்க. ஆமா நண்பர்களே, லேட் ஆக லேட் ஆகாதீங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
साड़ी कुर्ती या हो लहंगा, सही दाम का नाम केसरिया, सही दाम का नाम केसरिया।